நம்மளை பார்த்து சொல்றான், tamilnadu பெண்களுக்கு tamilnadu மக்களுக்கு நாகரீகம் இல்லை. நாகரீகம்னா என்ன? நாகரிகம் என்றால் என்ன? இந்த tamilnadu தான் இந்தியா மட்டுமல்ல உலகத்தினுடைய ஆதிக்குடி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ்குடி. தமிழ்குடியின் பிள்ளைகளும் பெண்களும் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள் உங்களுக்கு நாகரீகம் இல்லை என்று. நாகரீகம் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் யார்? tamilnadu டில் யாரும் மாட்டு மூத்திரத்தை டம்ளரில் பிடித்து குடிப்பது இல்லை. அப்படித்தானே? அப்படித்தானே? மோடி முதற்கொண்டு, அமித்ஷா முதற்கொண்டு, dharmendrapradhan முதற்கொண்டு, ஏன் நம்ம ஊர் மாமி நிர்மலா சீதாராமன் வரை மாட்டு மூத்திரத்தை டம்ளரில் பிடித்து குடிப்பார்கள். நீங்க சிரிக்கிறீங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டவா? உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டவான்னு. மாட்டு மூத்திரம் மட்டும் இல்ல, நம்ம மாட்டு மூத்திரம் உடனே நீங்க எல்லாரும் சிரிக்கிறீங்கல்ல, இந்த வீடியோ பாருங்க. ரெண்டு மாடு இருக்கா? தெரிஞ்சவங்க பாத்துங்க, செல்போன்ல தான் இருக்கு. ரெண்டு மாட்டுக்கு நடுவுல சாணி இருக்கா? டம்ளர் வச்சிருக்கானா? மாட்டு மூத்திரத்தை பிடிக்கிறானா? சாணி அதுல அள்ளி போடுறானா? போடுறானா இல்லையா? போடுறானா? ஆத்துறானா? ஆத்துறானா? இப்ப குடிப்பான் பாருங்க. இவன் என்ன மொழி பேசுறான்? என்ன மொழி? சத்தமா? அந்த பக்கம் பாட்டி தூங்குறாங்க. என்ன மொழி? ஆத்துறானா? இந்த ஊர்ல இருக்கிறவன் குடிக்கிறானா? அவ்வளவுதான். இந்த ஊர்ல இருக்கிறவன் நம்மளை பார்த்து சொல்றான் உங்களுக்கு நாகரிகம் இல்லை. இதை ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? இல்ல.